A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
புதுச்சேரியில் சுற்றுலா மையங்களை பார்த்துவிட்டு நள்ளிரவில் தோழியின் உறவினர் வீட்டுக்கு திரும்பிய இயற்கை மருத்துவ மாணவிகள் பயணித்த கார் தறிக்கெட்டு ஓடி நடை மேம்பாலத்தின் தூணில் மோதியதில் முன்புறம் அமர்ந்திருந்த பெண் மருத்துவர் ராஜலட்சுமி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பவானியில் இயற்கை மருத்துவம் பயிலும் மாணவிகள் சிலர் விழுப்புரத்தில் நடந்த பேராசிரியரின் திருமணத்தில் பங்கேற்றுவிட்டு புதுச்சேரியை சேர்ந்த மருத்துவர் பிபிஷா என்பவரின் உறவினர் வீட்டில் தங்கினர். சுற்றுலா மையங்களை பார்வையிட அவர்களை காரில் அழைத்துச் சென்ற பிபிஷாவின் தம்பி நிக்கில் யோகேஷ் நள்ளிரவில் வீடு திரும்பிய போது தூக்க கலக்கத்தில் இருந்ததால் விபத்து நேரிட்டதாக கூறப்படுகிறது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.